மும்மொழி கொள்கை இந்தி திணிப்பு, இந்தி திணிப்பு மும்மொழி கொள்கை. tamilnadu அரசு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கையை உங்களுக்கு திணிக்காம விட மாட்டோம்னு சொல்கிறாங்க. tamilnadu அரசு இது மும்மொழி கொள்கை இல்லை இந்தி திணிப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றிய அரசுல இருக்கவங்க இப்போ புது உருட்டு உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஹிந்தி திணிப்பு இல்லை, எந்த மொழியாக இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம், ஏதோ ஒரு மூணாவது லாங்குவேஜ் கற்றுக்கிட்டா அந்த குழந்தைக்கு நல்லது தானே. ஹலோ பிஜேபிஸ், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு குழந்தை மூணாவது லாங்குவேஜ் கற்றுக்கிட்டா அந்த குழந்தையோட வாழ்வாதாரம் உயரும்னோ இல்லை அதோட கல்வித்தரம் உயரும்னோ நீங்கள் சொன்னீங்கன்னா அது கற்றுக்க வேண்டிய லாங்குவேஜ் சி ப்ளஸ் ப்ளஸ் போன்ற கம்ப்யூட்டர் லாங்குவேஜஸ். அதை விட்டு போட்டு ஹிந்தி உட்பட ஏதாவது ஒரு ஹிந்திய மொழியை கற்றுக்க என்ன ஹேருக்குடா கற்றுக்கணும்னு கேட்குறேன். எனக்கு தமிழும் வேண்டாம், மலையாளமும் வேண்டாம், தெலுங்கும் வேண்டாம், கன்னடமும் வேண்டாம், அப்படி எந்த இந்திய மொழிகளும் எனக்கு வேணாம். ஏன் மொழியே இல்லாமல் நீ எப்படி இருந்துருவ அப்படின்னு கேட்குறீங்களா? கஷ்டம்தான். ஆனால் இப்போ உலக நாடுகளில் புதுசாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? அந்த நாட்டினுடைய பிரதமர் பப்ளிக் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் ஒருத்தங்க செய்கையிலேயே அவர் என்ன சொல்றாருன்னு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட அதுக்கு பேரு பாடி லாங்குவேஜ். உலகம் முழுக்க பாடி லாங்குவேஜ் ஒன்று தான், அதுக்கு சவுண்டும் கிடையாது, பிரிவினையும் கிடையாது. நான் ஏன் இந்திய மொழிகளை மட்டும் வேணான்னு சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேற பெரிய காரணமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எந்த இந்திய மொழியும் எனக்கு சுயமரியாதை கொடுக்கவே இல்லை. தமிழையும் சேர்த்து தான் சொல்கிறேன். உடனே நீ மலையாளத்துக்காரி அப்படிதான் சொல்லுவ அப்படின்னு சொல்கிறீங்களா? தமிழ்லையே இல்லைங்கிறப்ப மலையாளத்தை பற்றி பேச வேண்டியதே இல்லையே. அப்போ இங்கிலீஷில் மட்டும் என்ன சுயமரியாதை இருக்கா, அது என்ன பெருசாக கிழிச்சுது அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு வரலாறு இருக்குது, சமூக வரலாறு. இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்கள், குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாட்டுக்கறியை யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அந்த மக்கள், அவங்க எப்படி நடத்தப்பட்டாங்கங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற எந்த ஓபிசி வீட்டுக்கு போனாலும் அவங்க பின்வழியாக தான் போகணும். ஓபிசி வீட்டுக்கே அதுதானா, அப்போ எஃப்சி வீட்டை பற்றி யோசிச்சு பார்த்துக்கோங்க. இப்படித்தான் இந்த இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளும் என்ன நடத்திட்டு இருந்தது. என்னோட உழைப்பு வேணும், என்னோட சொத்துக்கள் வேணும், ஆனால் நான் மட்டும் அங்கே இருக்கக்கூடாது. மொத முறையாக இந்தியாக்குள்ள ஒருத்தன் வந்தாங்க, அவனை பார்த்து சோ கால்டு எஃப்சிக்களும் ஓபிசிக்களும் தொர தொரன்னு கையெடுத்து கும்பிட்டாங்க. அந்த துறை என்ன தெரியுமா பண்ணாங்க? இந்தியாவில் இருக்கிற எந்த மொழியையும் அவன் பேசலை. அவன் பேசுனது என்னன்னு கூட அப்போ எனக்கு தெரியாது. ஆனால் அவன் என்னை வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிட்டான். சொன்னா நம்ப மாட்டீங்க, முதல் முறையா என்னோட கால் இன்னொருத்தனோட வீட்டு முன்வாசல் வழியா எடுத்து வச்சதுங்கிறது அதுதான். அவன் கூப்பிட்டான் என்ன உள்ளவான்னு. என் மொழியை அவன் பேசவே இல்லை, அவன் பேசுகிற மொழியும் எனக்கு தெரியாது. ஆனால் அரண்டு போயிட்டேன். வெறும் வாசல் வரைக்கும் இல்லை, கிச்சன் வரைக்குமே கூட்டிட்டு போனான். செதஞ்சு போயிட்டேன். அடுத்தது என்னை சமைக்க சொன்னான். நான் சமைச்சேன். அதை அவன் டேபிளில் உட்காந்து எடுத்து சாப்பிட்டான். ஆனால் என் இந்தியாவும் என் இந்திய மொழி பேசுகிற மக்களும் நான் கொடுக்குற ரூபாயை கூட அவன் கையில் வாங்க மாட்டான். வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு போயிடணும். அவன் அதை கழுவி அப்புறம் உள்ளே கொண்டு போய்ப்பான். அவன் சாப்பிட்ருக்கும் போது நீயும் சாப்பிடுன்னு சொன்னான். முதல் முறையாக அழுதேன். அதுவும் மிச்சம் மீதி பழசு கெட்டது நாலு நாள் அஞ்சு நாள் முடிஞ்சதெல்லாம் கிடையாது. ஆவி பறக்க சுட சுட சாப்பாடு. ஆனால் அவன் என்ன மொழி பேசினானே எனக்கு தெரியல. ஆனால் முதல் முறையா எனக்கு சுயமரியாதையை கொடுத்தான். எனக்கு முத முத வந்த ஆசை என்ன தெரியுமா? அவன் பேசின ஒலியை மட்டும் இல்லை, மொழியவும் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். முத முறையா என் இந்தியாவில் என் மக்கள் பேசின இங்கிலீஷ் பேரு பட்லர் இங்கிலீஷ். அது என்ன இலவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், சுயமரியாதையை கொடுத்துச்சுல, சுயமரியாதையை கொடுத்த மொழி அது. இப்ப நீ சொல்ற இந்த இந்தியோ இல்லை இந்தியாவில் இருக்க எந்த மொழிகளோ என் மக்களுக்கு சுயமரியாதை கொடுத்துச்சுன்னு சொல்லு, நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். இப்போவும் ஹிந்தி படி ஹிந்தி படி ஹிந்தி படின்னு சொல்றல்ல, இப்போவும் ஹிந்தியில என்ன என்ன தெரியுமா படிக்க சொல்ற? ஏ அமாரா பிரம்மன் ஹே, தலை மேல பிராமன் ஹே, தோல் மேல சத்ரியா ஹே, வயிற்று மேல வைசியா ஹே, கால் மேல சூத்ரா ஹே. இது ஹிந்தியில சொன்னா பெருமையா பேசுற மாதிரி ஆயிடுச்சு. தெளிவா சொல்லுவாங்க, கால் கீழே சூத்ரா ஹே, மத்ததெல்லாம் தலை மேலே தோல் மேலே வயிற்று மேலே, இது மட்டும் கால் கீழே. இந்த இலவை நான் என்ன கருமத்துக்குள்ள படிக்கணும்? ஆனா ரெண்டாயிரம் வருஷமா இதை ஃபாலோ பண்ணிட்டோம். புரிஞ்சு பண்ணோமா புரியாம பண்ணோமா? இல்லை இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளும் இதை தான் ஃபாலோ பண்ணோம். அதுவும் போட்டி போட்டு நீயா நானான்னு போட்டி போட்டு ஃபாலோ பண்ணோம். எப்படி தெரியுமா? ஏய் நான் ஆண்ட பரம்பரடா, நீ அடிமை பரம்பரடா. பைக் ஒட்டினா வெட்டினாங்க, ஸ்கூல் பிள்ளைக்கு முட்டாய் கொடுக்கல, ஸ்கூல்ல நல்லா படிச்சா வெட்டினாங்க. இப்போ வரைக்கும் இதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. தோல்ல கை போட்டான், அந்த மொழியை தானே நான் கத்துக்கணும். ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு யாருக்கு எழுதுனான்னு தெரியல வள்ளுவன். ஒருவேளை அன்னைக்கு இந்தியாவில சாதி இல்லாம இருந்திருந்தா வள்ளுவன் சொல்றது சரி. வள்ளுவன் சொல்றது உண்மையாவே இருந்தா நான் எப்படி சூத்திரன் நானு? ஒருவேளை வள்ளுவனுக்கு அப்புறம் வந்த பார்ப்பனர்கள் தான் என்னை சூத்திரராக்கிட்டாங்கன்னா, பார்ப்பனனுக்கு அப்புறம் வந்த பிரிட்டிஷ்காரன் என்னை சுயமரியாதையுள்ள மனுஷனா மாத்திட்டான்னு சொல்லிட்டு போறேன். அவன் மொழியை பேசுறது எனக்கு பெருமை தாங்க. இன்னும் சொல்லப்போனா அவனோட இங்கிலீஷ் தான் என் வீட்டு குடிசையை தூக்கிட்டு காங்கிரீட் போட வச்சது. இளவெடுத்த இந்திய மொழி எதைத்தான் கண்டுபிடிச்சதுன்னு நீங்க சொல்லுங்க. tamil மொழிக்கு கூடுதல் சிறப்புன்னு வேற இவங்க எல்லாம் வச்சிருக்காங்க. அதுதான் நமக்கு இன்னும் கோவமா இருக்கு. கற்செவி, தொலைபேசி, இப்ப ரீசெண்டா அலைபேசி, மின்னஞ்சல், கணிப்பொறி, தேடுபொறி, என்ன எளவுக்கு எவனோ கண்டுபிடிச்சதுக்கெல்லாம் பேர் வச்சுட்டு இருக்கீங்க? கண்டுபிடிச்சவன் என்ன பேர் வச்சானோ அதை சொல்லி கூப்பிடுறது தான் அந்த கண்டுபிடிச்சவனுக்கு கொடுக்குற குறைஞ்சபட்ச மரியாதை. உனக்கு வாயில வரலங்கிறதுக்காக நீ மாத்தி பேசிட்டு அதை புகழ்ந்து பேசிட்டு இருந்தேன்னா என்ன எளவுக்கு மொழியை வச்சுட்டு இருக்கேன்னு தான் நான் கேட்குறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தமிழ்ல தான் இருக்கு. ஒரு மொபைல் அதை நிகழ்த்தியும் காட்டுச்சு. ஆமா, tamil சொல்லுச்சு, ஆங்கிலம் அதை நடத்தி காமிச்சது. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். tamil சொல்லுச்சு. போலியோவை ஒழிச்சு காமிச்சது ஆங்கிலம், அது ஆங்கிலம் செஞ்சுச்சு. ஆங்கிலம் அப்படிங்கிறது ஒரு மொழிக்காக குறிப்பிடுற வார்த்தை இல்ல, அறிவியலுக்காக குறிப்பிடுற வார்த்தை. நிலாவுல ஒரு பாட்டி வடை சுட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு tamil சொல்லுச்சு. சுனிதா வில்லியம்ஸ் செஞ்சு சாப்பிட்டு இருக்காங்க. tamil சொல்லுச்சு, ஆங்கிலம் செஞ்சுச்சு. குறைஞ்சபட்சம் இந்திய மொழிகள்லயே tamil மொழி மாதிரி வேற எந்த மொழியும் சொன்னது கிடையாது. tamil மொழி இந்திய மொழிகள்லயே சிறப்பான மொழி ரெண்டாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். அதுக்கப்புறம் tamil மொழிகள்லயும் பல குப்பைகள் தான் வந்து சேர்ந்துச்சு. அந்த குப்பைகளை பார்த்து தான் நம்ம பெரியார் சொன்னாரு, இது வேண்டாண்டா அறிவியலை நோக்கி போங்கன்னு. உன் வீட்டு வேலைக்காரி கிட்ட இங்கிலீஷ்ல பேசுன்னு பெரியார் சொன்னாருன்னு சொல்லி சொன்னல, ஏன் சொன்னாரு தெரியுமா? பின்வாசல் வழியா வந்துட்டு இருந்தவன் முன்வாசல் வழியா சுயமரியாதையோட கிச்சனுக்குள்ள போய் சமைச்சிட்டு இருந்தான்ல, அவனுக்கு பேர் என்ன? வேலைக்காரன். அந்த வேலைக்காரனுக்கு அவன் மரியாதை கொடுத்ததுக்கு காரணம் ஆங்கிலம். அதே ஆங்கிலத்தை உன் வீட்டுல வேலை செய்யற பெண்ணுக்கும் குடுன்னு பெரியார் சொன்னாரு. ஏன்னா ஆங்கிலத்துல சப்ஜெக்ட்டுங்கிறது he, she, it, I, we, you, they, அவ்வளவுதான். ஆனா இந்திய மொழிகள்ல ஐ மட்டுமே நாலு. அதுல ஃபர்ஸ்ட் ஐ ஐயரா போயிடும், செகண்ட் ஐ அந்த ஃபர்ஸ்ட் ஐயை பாதுகாக்கிற வேலையை செய்யும். இந்த மூணாவது ஐ இருக்குல்ல, அது ஃபர்ஸ்ட் ஐக்கு பணம் தர்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கும். இந்த நாலாவது ஐ இருக்குல்ல, இந்த ஐ தான், இதே ஐ தான். இந்த ஐ இந்த மூணு ஐகளுக்கும் அடிமை வேலை செய்யணும். இந்த இந்திய மொழி எதுக்கு எனக்கு அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. தமிழே சுயமரியாதை உள்ள தமிழா இருந்து மீண்டும் ரெண்டாயிரம் வருஷமா அடிமை மொழியாகி மறுபடியும் சுயமரியாதையோட tamil எழுந்து நிற்குது. இந்தியாவில் இருக்கிற எந்த மொழி பேசுகிற ஆளாக இருந்தாலும் முதல் மொழியாவே ஆங்கிலத்தை கற்றுக்கிட்டா மட்டும்தான் நீ மனுஷனா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலை மேலே, தோள் மேலே, வயிறு மேலே, கால் கீழே, இந்த லே எல்லாம் தேவையே இல்லை. எல்லாரும் சமமா இருப்போம். இப்படி சமமா இருக்கிறதுக்கு உன் மொழியில ஏதாவது விஷயம் இருக்குன்னா சொல்ல, அதையும் கத்துக்கிறேன். இல்லைன்னா விடுங்க. உங்ககிட்ட நான் ஏன் பேசிட்டு சி ப்ளஸ் ப்ளஸ், அரக்கல், ஜாவா, சிஏ இந்த மாதிரி இன்னும் நிறைய லாங்குவேஜ் இருக்குல்ல, அதை கற்றுட்டு போனேன்னா எனக்கு பதில் அது உங்ககிட்ட பேச போகுது. போயும் போயும் இந்திய படி சந்திய படின்னு ரெண்டு லாங்குவேஜ் எதுக்கு? ஒரு லாங்குவேஜ் போதும். சுயமரியாதை கொடுக்குற எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் கற்றுக்கலாம். எப்படி? புன்னகையோட மகிழ்ச்சியாக கற்றுக்கலாம். நன்றி, வணக்கம்.